ஆன்மீக இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிராமி. இன்றைய Aanmeega thedal யூடியூப் சேனல்ல தில்லை திருச்சிற்றம்பலத்தில் அருள் புரியும் நடராஜ பெருமானின் திருவடிகளையே திருமுடியாக ஏற்றுக்கொண்ட மன்னரான கூற்றுவ நாயனாரின் வாழ்க்கை வரலாறை பற்றி தெரிந்து கொள்வோம். திருக்களந்தை அப்படின்ற ஊர்ல களப்பாளர் மரபில் தோன்றினவர் தான் கூற்றுவ நாயனார். இவர் ஒரு குறுநீல மன்னன். போர்க்களத்தில் வெற்றிகள் பல பெற்று பகைவர்களுக்கு யமனாக தோன்றுவார். அதாவது கூற்றுவனாக தோன்றுவார் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இவர் கூற்றுவர் என்று அழைக்கப்படுகிறார். இயற்பெயர் மறைந்து போகிற அளவுக்கு இவருடைய வீரம் பேசப்பட்டிருக்கு. இவர் பஞ்சாட்சரம் சொல்லி சிவநெறியோடு வாழ்பவர். இறைவனுடைய திருநாமத்தை எப்பொழுதும் ஓதிக்கொண்டே இருப்பார். சிவனடியார்களை கண்டால் அவர்களை சிவனாகவே பாவித்து அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்வார். குறுநீல மன்னரான கூற்றுவர் தன்னுடைய வலிமையால மூவேந்தர்களையும் வென்று வெற்றி வீரரானார். ஆனால் திருமுடி சூடுவதை தவிர மற்றவைகள் எல்லாம் பெற்றவராய் இருந்தார். அதனால கூற்றுவருக்கு ஒரு எண்ணம், மூன்று அரசர்களான சேர சோழ பாண்டியர்களையே வென்றுவிட்டோம், அதனால ஏதாவது ஒரு மணிமுடியை நாம சூடிக்கலாம். ஏன்னா முடி சூடுறது தானே மன்னனுக்கு அழகு. அவருக்கு சோழ மன்னர்களுடைய மணிமகுடம் சூடுறதுக்கு விருப்பமா இருக்கு. ஏன்னா சோழ மன்னர்களுடைய மணிமகுடத்தை தில்லைவாழ் அந்தணர்கள் தான் அணிவிப்பார்கள். அந்த மகுடமானது அதுவரைக்கும் தில்லைவாழ் அந்தணர்களுடைய பாதுகாப்பில் தான் இருக்கும். அதுவும் சோழ அரசர்கள் தில்லை, திருவாரூர், உறையூர், பூம்புகார் இந்த இடங்களில் தான் முடிசூட்டும் விழா செய்து மணிமகுடம் தரிப்பார்கள். அதனால தில்லையில் அணிந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறார். தன்னுடைய எண்ணத்தை சொல்வதற்காக தில்லைக்கு புறப்படுறார். எம்பெருமானான தில்லை நடராஜரை வணங்கி தில்லைவாழ் அந்தணர்களை சந்தித்து தன் விருப்பத்தை கூறுகிறார். கூற்றுவரின் வெற்றி பற்றியும் அவரது வீரம் பற்றியும் நன்கு அறிந்த அந்தணர்கள் இதை கேட்டு அஞ்சி நடுங்குகிறார்கள். பரம்பரை பரம்பரையாக சோழர் குலத்தில் பிறந்த மன்னர்களுக்குத்தான் நாங்கள் முடிசூட்டும் வழக்கம் உள்ளது, மற்றபடி வேறு மன்னர்களுக்கு இந்த திருமுடியை சூடுவதற்கில்லை. அப்படி கூறி மன்னருடைய கோரிக்கையை நிராகரித்து விட்டார்கள். மன்னருக்கு அவர்களை மிரட்டவோ அச்சுறுத்தவோ மனசில்லை. மணிமகுடம் சூடி முடியரசு ஆவதற்கு குடியொரு தடையா அப்படிங்கிற வருத்தத்தோட போயிட்டார். ஆனா தில்லைவாழ் அந்தணர்கள் கூற்றுவருக்கு பயந்தாங்க. ஏதாவது அவரால் தீங்கு நேர்ந்திடுமோ அப்படின்னு பயந்து மணிமகுடத்தை தங்கள் மரபில் உள்ள ஒரு குடும்பத்தாரிடம் ஒப்படைத்துவிட்டு சேர நாட்டிற்கு சென்று விட்டனர். தில்லைவாழ் அந்தணர்கள் முடிசூட மறுத்த வேதனையை எண்ணி மனம் வருந்தி திருக்கோவிலுக்கு போறார். இறைவனை வணங்கி பணிந்து, ஐயனே, உன் திருவருளால் மண்ணெல்லாம் என் வெற்றி திருவடி பட்டும் தில்லைவாழ் அந்தணர்கள் எனக்கு மணிமுடி சூட மறுத்துவிட்டனரே, நானும் உன் திருவடியை நினைக்காமல் திருமுடியை நினைத்தேனே, இந்த எளியோனுக்கு முடியாக உன் திருவடியை தந்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கண்ணீர் விட்டு இறைஞ்சுறார். அதன் பிறகு அவருடைய இருப்பிடத்திற்கு சென்று இறைவனை வேண்டி உறக்கத்துக்கு போறார். அன்றிரவு இறைவன் கூற்றுவருடைய கனவிலே எழுந்தருளி தனது திருவடியினை நாயனாரின் சென்னியின் மீது வைத்து திருமுடியாக சூட்டி அடியாரின் ஆசையை நிறைவேற்றி அருள் புரிந்து மறைகிறார். கூற்றுவ நாயனார் கண் விழித்து எழுந்தார். அவர் களத்திலே கண்ட மகிழ்ச்சியை விட அளவற்ற மகிழ்ச்சியில் எல்லையில்லாத ஆனந்தனை நினைத்து மகிழ்ந்து கொள்கிறார். தில்லைவாழ் அந்தணர்கள் தனக்கு செய்ய வேண்டிய கடமையை மறந்திருந்தாலும் தில்லை பெருமானே எனக்காக கனவிலே எழுந்தருளி திருமுடி சூட்டினார் என்பதை பார்த்து பேரானந்தம் கொண்டார். எம்பெருமானை வணங்கி எம்பெருமானின் திருவடியை மணிமுடியாக கொண்டு உலகமெல்லாம் ஒரு குடைக்கீழ் கொண்டு வந்து அரசாட்சி புரிந்தார் கூற்றுவ நாயனார். இறைவனை எந்நேரமும் நினைத்து கோயில்களுக்கெல்லாம் பொன்னும் மணியும் பொருளும் வாரி வாரி கொடுக்கிறார். தங்குதடையின்றி தட்டாமல் ஒவ்வொரு திருக்கோவிலுக்கும் நித்திய நைமித்திய வழிபாடுகளுக்கும் அள்ளி கொடுக்கிறார். திருத்தலங்கள் தோறும் சென்று சிவ வழிபாடு நடத்துகிறார். இவ்வாறு எம்பெருமானின் புகழை எட்டு திக்கும் பரவச் செய்து திருச்சடை அண்ணலின் திருவடி சூடி பாராண்ட மன்னன் கூற்றுவ நாயனார். எம்பெருமானின் அருள் பெற்று சிவபதம் அடைந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரானார். இவருடைய குரு பூஜை நாள் ஆடி மாதம், நட்சத்திரம் திருவாதிரை, குலம் களப்பிரர், அவதார ஸ்தலம் களந்தை களப்பால், முக்தி ஸ்தலம் களப்பால். இந்த களப்பால் திருவாரூர் மாவட்டம் அருள்மிகு ஆதித்தேச்சரர் கோவில்ல சிறந்த முறையில போற்றப்படுது. இந்த கோவில்ல கூற்றுவருடைய மூல உருவம் இருக்குது. இவரது குருபூஜை தினத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு பூஜை நடைபெறும். இவரை சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய திருத்தொண்ட தொகையில ஆர்கொண்ட வேற்கூற்றன் களந்தை கோனுக்கு அடியேன் அப்படின்னு குறிப்பிடுறார். இன்றைய ஆன்மீக தேடல் பதிவுல அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கூற்றுவ நாயனார் அவர்களை பற்றின வாழ்க்கை வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றும் ஒரு பதிவுல மற்றும் ஒரு நாயனாரை பற்றி சிந்திப்போம். மேலும் இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற ஆன்மீக தேடல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.